ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து நல்ல அதிர்ஷ்டமான மாதம்தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது சனியோடைய தாக்கம் வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்னென்னா கவனமாக இருங்க. செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் வந்து விழிப்புணர்வோடு செஞ்சாலே போதும். அதே மாதிரி சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. நீங்கள் பொதுவாகவே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் கூட இந்த சனியோடைய பார்வை வந்து என்னென்னா சோம்பேறித்தனத்தை உருவாக்கும். அதனால அதே மாதிரி உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளையும் வந்து கவனம் செலுத்துங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க வந்து தொழில் ரீதியாக பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 10 குடைய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு. 7ஆம் அதிபதி உங்களுக்கு சனி. 7ஆம் அதிபதி சனி, 6 7 கூடியவர் சனியாக இருந்தாலும் 10 கூடிய சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்காங்க. அப்போ வந்து என்னன்னா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பர். புதுசாக யாராவது தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் உங்ககிட்ட வந்து நல்ல மைண்ட் இருக்குது, உழைப்பு இருக்குது, ஆனால் காசு பணம் இல்லை அப்படின்னா பார்ட்னர் தானாக தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஆல்ரெடி பார்ட்னர் இருந்தாலும் அதை விலக்கி விடுறதுக்கு உண்டான அமைப்பு, வேற புது பார்ட்னர் வருவாங்க, நல்ல பார்ட்னர்ஸ் தேடி வருவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியே ஒரு தொழில் கூட்டாளி உங்களுக்கு உறுதியாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த அமைப்பு தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்ல மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. நல்ல லாபம், தொழில் ரீதியாக நல்ல வருமானமும் லாபமும் இந்த மாதம் இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும். இவ்வளோ நாளாக இருந்த தடைகள்லாம் நீக்கிறதுக்கு இந்த மாசத்துல இருந்தே உங்களுக்கு ஆரம்பிச்சிரும். நல்ல மாற்றம் உறுதியாக உண்டு. காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி காணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம்ங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சிறப்பான மாதம். 6 கூடியவர் 7ஆம் இடத்துல இருக்காரு. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆயிரும். இந்த மாதம் வந்து வேலைக்கு போவே பிடிக்காம இருந்தவங்க கூட இந்த மாசத்துல இருந்து வேலை நல்ல சுறுசுறுப்பாக பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துருது. ப்ரொமோஷன் கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், பதவி உயர்வு உங்களுக்கு உறுதியாக உண்டு. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தது தொழில் அது உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. பெரிய லெவலில் கம்பெனி போகிறது, வேற கம்பெனி மாத்துறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இந்த மாதம் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் 11 2 கூடைய புதன் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னா 5ஆம் இடத்துல இருக்காரு. அப்போது லாபத்தை கொடுக்கக்கூடியவர் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கார். அதனால தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சும்மாவா சொன்னாங்க தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. அதே மாதிரி 2 5 கூடையவர், சாரி 2 10 கூடையவர், வருமானத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய புதன் தான், லாபத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் புதன் தான். அவர் போய் அதிர்ஷ்டமான ஸ்தானம் வந்து 5ஆம் இடம், பூரண லக்ஷ்மி ஸ்தானம் அப்படிங்கிறது 5ஆம் இடம் தான்.
அந்த இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு குரு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. 10 கூடிய சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல இருக்காரு. இந்த தை மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரக நிலைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். இந்த கண்டச்சனி அப்படிங்கிறது வந்து என்னன்னா சோம்பேறித்தனத்தையும் அலட்சியத்தையும் கொடுக்கும். அதை மட்டும் நீங்க வந்து நிவர்த்தி பண்ணுங்க. நீங்க உங்களைய வந்து பாசிட்டிவ் தாட் வந்து நிறைய வளர்த்துக்கணும். ஆனா நீங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல வந்து பலிக்காது. 2 டைம் 3 டைம் கொஞ்சம் இழுத்து ஜவ்வு மாதிரி இழுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஆனா சக்சஸ் அப்படிங்கிறது உறுதி, பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி அப்படிங்கிறது உறுதி. சனி வந்து 7ஆம் அதிபதி 7க்குடையவர் 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது திக்பலம்ங்க உங்களுக்கு. சனிக்கு வந்து ஒவ்வொரு கிரகமும் வந்து திக்பலம் அடையும் போது பல நன்மைகளை கொடுக்கும். உச்சம் பெற்ற பலத்தை விட திக்பலம் அப்படிங்கிறது சூப்பரானது. சனி 7ஆம் இடத்துல இருக்கிறது வந்து திக்பலம் அப்படிங்கிறது. அதனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு. பெரிய பெரிய ஆட்கள், புது புது நபர்கள் இவங்க மூலியமா பெரிய ஆதரவுகள்லாம் கிடைக்கும். அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. இந்த புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிறது வந்து சனியும் சந்திரனும் பார்க்கும்போது புணர்ப்பு தோஷம். இப்போ கோச்சார ரீதியா உங்களுக்கு அந்த புணர்ப்பு தோஷம் இருக்கனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அன்னதானம் மாசத்துல ஒரு நாள் வந்து அன்னதானம் பண்ணுங்க. அது வந்து பல பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும். ஒருத்தருக்கு மட்டும் பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு அன்னதானம்னா பெரிய அண்டால எடுத்து நீங்க சாப்பாடு போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய நீங்க காசு சம்பாதிக்கிறீங்களே, உங்களுடைய உழைப்புனால வரக்கூடிய பணத்துல இருந்து ஒருத்தருக்கு பசியாத்துனாலே அதுவே பெரிய அன்னதானம் தான். இந்த அன்னதானம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாத நபர்களுக்கு உண்மையா பசி இருக்கிறதுலே அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது தான் அன்னதான கணக்குல சேரும். நீங்க வந்து வா மச்சான் உனக்கு சாப்பாடு நான் வாங்கி கொடுக்குறேன், ட்ரிங்க்ஸ் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படிங்கிறதுலாம் அன்னதானத்துல சேராது. ஸோ அதனால தெரியாத நமக்கு எந்த வகையிலையும் ஒரு ரத்த சம்பந்தமோ உறவோ எதுவுமே இல்லாத முன்பின் தெரியாத நபர்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறதுக்கு பேரு தான் அன்னதானம். நிறைய பேர் அதை தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால அதை மாத்திக்கங்க. உங்களுக்கு வந்து நீங்க இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதாவது சுறுசுறுப்பா இருந்துட்டீங்கனாலே போதும். நீங்க பொதுவாகவே சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனா சனியுடைய பார்வை அந்த சுறுசுறுப்பை குறைக்கும். அதனாலதான் எவ்வளவு தூரம் நான் சொல்றேன், படிக்கக்கூடியவங்க படிப்புல கண்டிப்பா கவனம் செலுத்தி ஆகணும். உங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்கனால மந்த நிலை, படிக்கக்கூடிய ஆர்வமே உங்களுக்கு ஏற்படாது. இதுக்கெல்லாம் வந்து என்னன்னா பிரம்மதேவர் வழிபாடு பண்ணுங்க, ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, சரஸ்வதி வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே நல்ல அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். படிச்சா மட்டும்தான் லைஃபு. சிம்ம ராசிக்கு வந்து கண்டச்சனி மட்டும் கிடையாது, அஷ்டமத்து சனியும் மாறப்போகுது பிப்ரவரிக்கு மேலே. 10th +2 எழுதுறாங்க இல்லையா, பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்கெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். சுண்டல் அதாவது கொண்டக்கடலையை 108 கொண்டக்கடலையை கோர்த்து குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் மாலை போட்டு வேண்டிக்கங்க, நல்ல மார்க் எடுக்கணும்னு.
அதாவது இந்த படிப்பில் இருக்கக்கூடிய இடையூறுகள் தடங்கல்கள்லாம் போக்கி கொடுக்கறதுக்காக மட்டும்தான் இந்த வழிபாடு. ஆனால் படிக்கிறது நீங்கள் தான் படிக்கணும். படிப்பு வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத உணர்ந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல மார்க் எடுக்க முடியும். உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் நிறைய தடைகள் இருக்குது. பட் ஆனால் என்னென்னா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் உங்களை மோட்டிவேட் பண்ணணும். மோட்டிவேட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்ச ரிசல்ட்டை அடைய முடியாது. படிக்கக்கூடியவங்க உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, ஆரம்ப கல்வியாக இருந்தாலும், ஸ்கூல்லையாக இருந்தாலும் சரி, படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல அமைப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து என்னென்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதம். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். பணம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் தாராளமாக வரும். கரெக்டாக சேர்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நகை வாங்கக்குண்டான அமைப்பு, ஆடை ஆபரண சேர்க்கை, இது எல்லாமே இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தத்தை கொடுக்கும். சில பேருக்கு வந்து வீடு கட்டக்கூடியது, குரு வந்து 4ஆம் இடத்தை பார்க்கறனால வீடு கட்டக்கூடிய அமைப்பு, திடீர்னு ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்துரும். அதே மாதிரி திருமண பிராப்தத்தை வந்து 7ஆம் இடத்துல சுக்கிரனும் இருக்காரு, சனியும் இருக்காரு. திருமண பிராப்தம் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதம் வந்து திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. திடீர் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், திருமணத்துல தோஷங்கள் இருந்தாலும் அதெல்லாம் விலகி இந்த மாதம் வந்து திருமணம்ங்கிறது கைகூடும், நிச்சயிக்கப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு காதல் சம்பந்தப்பட்டது, 5 கூடைய குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்காரு, அவர் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. திடீர்னு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, பர்மிஷன் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா தை மாதம் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கூடையவர் வந்து குரு, அவர் வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. முக்கியமாக இந்த மாதம் நீங்கள் வந்து உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம், ரொம்ப ரொம்ப கவனங்க. உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துக்கு போறாரு. மருத்துவ செலவு உறுதியாக உண்டு. ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் உடனடியாக அதை மருத்துவரை ஆலோசிச்சுட்டு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துருங்க. இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையில மாறிடும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி உயில் சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு நல்ல ஃபேவராக வரதும் அது மூலியமா நல்ல ஆதாயமும் நல்ல வருமானமும் கிடைக்கும். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதே மாதிரி பெரிய பெரிய விருதுகள் கிடைக்கிறது, இது எல்லாத்துக்கும் தகுதியானவருன்னு உங்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும். பொதுவாக காசு பணம் அப்படிங்கிறத காட்டிலும் சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு பணத்தை காட்டிலும் வந்து அங்கீகாரம், கௌரவம், இது எல்லாத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க. அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக உண்டு. அரசாங்க அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான மாதம். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். திடீர்னு வந்து உங்களுக்கு மேலிடத்துலேருந்து கட்சியிலேருந்து ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அதுலேருந்து மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். மக்களுக்கு இவ்வளோ நாளாக வந்து உங்களை யாரும் தெரியலனா கூட இனிமேல் தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பெரிய சப்போர்ட் கிடைக்கும். ஒரு பதவியிலேருந்து அதுலேருந்து நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, நிறைய வருமானம் பார்க்கக்கூடியது, அதே மாதிரி ஒரு டெண்டர் கிடைக்கிறது, பெரிய லெவலில் பழக்க வழக்கங்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தானாக தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு இந்த தை மாதம் வந்து ஒரு சூப்பரான மாதம். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து தை மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.